அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safin Style. School லீவில் நாட்டு மீன் வாங்குறதுக்காக லால்பேட்டைக்கு காலையிலேயே போயாச்சு. காலையிலேயே லால்பேட்டைக்கு போனால் கடல் மீனும் நாட்டு மீனும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நம்ம எவ்வளோ பெரிய மீன் வாங்கினாலும் நமக்கு தேவைப்படுற சைஸில் அவங்க கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நாட்டு மீனை எப்போதும் வாங்கினதும் ஃப்ரெஷ்ஷாக ஆக்கிடணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வீட்டுக்கு வந்து மீனை மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு பொரிக்கவும் ஆனத்துக்கும் தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு அதை கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். பொரிக்க எடுத்து வச்சுருக்க மீனில் 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் மூணுத்தையும் மிக்சி ஜாரில் அரைச்சி அதோட சாறு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது கூட 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் லெமன் ஜூஸ், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1 மணி நேரம் கழித்து அந்த மீனை எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீனை ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீனானத்துக்காக ஒரு தேங்காவை பால் புழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி தேங்காய் பாலில் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் கூட புளி தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய தக்காளியாக 2 தக்காளியை அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல 2 பச்சை மிளகாவை கீறி ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு மீனானா கொஞ்சம் புளிப்பு உரப்பாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சட்டியில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் அதில் கருவிடம் ஆட் பண்ணிக்கலாம். கருவிடம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மீன் மசாலாவை சட்டியில் ஆட் பண்ணிக்கலாம். ஆனத்துக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதில் 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதில் மல்லிக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். அது கூட மீன் மண்டையை மட்டும் ஆட் பண்ணி மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். ஆணம் கொதித்ததுக்கப்புறம் நம்ம மீனெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் மீன்லாம் உடையாது. அடுப்பை சிம்மில் வச்சு 10 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மீனானம் ரெடி. Thanks for வாட்சிங்.